சிக்காகோவில் cm punk வருவாருன்ற மாதிரி ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்காக பேக் ஸ்டேஜில் cm punk வர்றார், கையில் ஒரு பெல்ட்டோட வர்றாரு. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் பெல்ட்டோட வந்து cm punk என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது எந்தவித பெல்ட்டும் இல்லாமல் சும்மா தான் வர cm punk என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது ரசிகர்கள்லாம் ஆரவாரம் செய்கிறாங்க, அலப்பறை பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதோட ஒரு ஹோம் டவுன், அந்த ஹோம் டவுன்றதுனால ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே போன cm punk கமெண்ட்ரி டேபிள் போய் கமெண்ட்ரி டேபிள் மேலே ஏறி அங்கேருந்து மைக்கை வாங்கிட்டு அப்படியே ரிங்குள்ளே வருவார். இங்கே நான் பல பேர்கிட்ட பல விஷயத்த சொல்ல வந்திருக்கிறேன். எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ரெசில்மேனியாவில் இருப்பேனா இருப்பேனான்னு எல்லாரும் கேட்குறாங்க. அதுக்கு பதில் என்னோட பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெசில்மேனியாவில் நான் இருப்பேன், கண்டிப்பாக இருப்பேன். ஆனாலும் என்னோட கை இன்னும் நூறு சதவீதம் குணமடையவில்லை. இருந்தாலும் என்னோட வாயை வச்சு நான் சமாளிச்சிருவேன். இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வந்து ரெசில்மேனியாவில் நடக்க போகிற சாம்பியன்ஷிப் மேட்சுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ரெஃப்ரி வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்ல முறையான ரெஃப்ரி வேணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது நானாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேட் மெக்கஃபே வேறு சும்மா இல்லாமல் அவரோட சேனலில் வந்து ஸ்பெஷல் ரெஃப் கெஸ்ட்டாக வந்து ரோமன் ரிங்ஸை கூப்பிட்ருக்கான். ரோமன் ரிங்ஸு வந்து என்னை பற்றி நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறான். இதெல்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் seth Rollins என்னை பற்றி நிறையா பேசிக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் என்னோட இந்த நிலைமைக்கு காரணமான ட்ரூ மெக்கின்டைரையும் பற்றி நான் பேசணும். உடனே drew McIntyre மைக்கோட வராரு. drew McIntyre மியூசிக் கேட்டோடனே கட் the music, என்னடா இது கன்றாவியான மியூசிக், இந்த மியூசிக்கை நிப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லி cm punk கத்துறாரு. முட்டாளே, முதல்ல ரிங்குக்குள்ளே வாடா, ரிங்குக்குள்ளே வந்து என்ன எதிர்கொள்ளு, நான் இந்த தருணத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்த cm punk ஒன்று நான் எதிர்க்க வரேன். cm punk என்னோட டிஷர்ட்டை பார்த்தியா, உனக்காக நான் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். பின்னாடி பார்த்தியாலே ஒன்றுலாம் இன்ஜுரி பண்ணதெல்லாம் எழுதியிருக்கிறேன். ஏ drew McIntyre என்ன பாரு, நான் யார் பேரையும் என் டிஷர்ட்டில் ஏன் எழுத மாட்டேன், அடுத்தவங்க பேரெல்லாம். ஏய் drew McIntyre ஏன்டா கமெண்ட்ரி டேபிளுக்கு போகிற, உள்றவாடா, நான் படுத்துருக்கிறேன் பாரு, உள்றவா உள்றவா, ஒன்றும் நான் பண்ண மாட்டேன், நீ அங்கேயே படுத்துக்கடா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன், இதுதான் வாட்டமாக இருக்குது எனக்கு, நீ இன்னும் என்ன சிந்தனையை கலைக்க வேண்டாம். ஏ நான் தான் ரெசில்மேனியாவில் மோத போகிறேன், தான் நம்பர் ஒன் கண்டராக நான் தான் இருக்கேன், நான் தான் நம்பர் ஒன்னாக ஆக போகிறேன். ஏ drew McIntyre உன்னெல்லாம் யாரா தேர்ந்தெடுத்தா, உன்னெல்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, உன்னை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்தது யாருன்னு அந்த பேரை சொல்லு. பங்க், இந்த ரெசில்மேனியாவில் உனக்கு ஒரு வேலை இருக்குது, நீ என்னோட மேட்ச் அப்போ நீ வந்து கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துறேன். அடுத்ததா seth Rollins மியூசிக் வருது. seth Rollins மியூசிக் வந்தோடனே cm punk தலையில் மைக்கில் அடிக்கிறாரு. drew McIntyre எப்படி உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் seth Rollins உள்ள வந்தோடனே ரிங்கு உள்ள வந்து drew McIntyre முறைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து cm பங்கை பற்றி பேசுகிறாரு. cm punk, இது யாரோட ஷோ தெரியுமா? இது என்னோட ஷோ, மண்டே நைட் ரா, seth ரோலின்ஸோட ஷோ. ஏ உன்னோட ஷோவாக இருந்தாலும் இது என்னோட ஹோம் டவுன்டா, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஏ seth Rollins, cm punk உனக்கு யாரா வந்து சாம்பியன்ஷிப் மேட்ச்லேயே இல்லாதப்போ உனக்கு முடிவெடுக்க அதிகாரம் கொடுத்தது? நீ வேணா ரெஃப்ரியாக இருக்கிறியா, உன்னோட இன்ஜுரியான கையை வச்சுக்கிட்டு நீ எப்படி ரெஃப்ரி பண்ணுவ? அதுக்கு seth ரோலின்ஸுக்காக cm punk ரெஃப்ரி பண்ணுறதை எப்படின்னு செஞ்சு காமிக்கிறார், டேப் தட்டுறதை எப்படின்னு பண்ணி காமிக்கிறாரு.
ஏய், இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது, என்னடா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ண போற இந்த ரெசில்மேனியாவில்னு கேட்டீங்கன்னா, நீ வேணா வந்து கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துக்கோ, மைக்கேல் கோலுக்கு பக்கத்தில் நான் கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்துருக்கேன். ஆனால் வந்து ட்ரூ மெக்கின்டயர் உன்னோட முட்டாள்தனமான பைரோவோட இங்கே வந்துடாத, உன்னோட வாளோட இங்கே வந்துடாத. நானும் கமெண்ட்ரி செக்ஷனில் உட்காந்து இந்த மேட்சை நான் பார்க்க போகிறேன். இந்த மேட்ச்சில் வந்து நான் என்னால் முடிஞ்சதை ஒரு சம்பவம் பண்ண போகிறேன். அதை மனசில் நீங்கள் வச்சுக்கிங்க. சிஎம் பேசிக்கிட்டே வெளில போயிடுறாரு. அதுக்கப்புறம் ட்ரூ மெக்கின்டயர் ரிங்குள்ளே வர்றாரு. ரிங்குள்ளே வந்த ட்ரூ மெக்கின்டயருக்கு seth Rollins தன்னோட ஃபினிஷரை போட்டுறாரு. இந்த மூமெண்ட் அங்கேயோட முடியுது.